காத்தான்குடி மீடியா போரத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இன நல்லிணக்க இஃப்தார் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி மீடியா போரத்தின் வருடாந்த இஃப்தார் நிகழ்வு வியாழக்கிழமை போரத்தின் தலைவர் MSM Noordeen தலைமையில் காத்தான்குடி கடற்கரையில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இவ் இஃப்தார் நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட செயலக தகவல் திணைக்களத்தின் அதிகாரி வடிவேல் ஜீவானந்தன் மற்றும் இமாசா ஹார்ட்வேர் உரிமையாளர் AGM Ajwath, ஊடகவியலாளர் M Udayakanth, Batticaloa மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவம் பாக்கியநாதன், காத்தான்குடி நகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான TL Jofar Khan ஆகியோர் விசேட விருந்தினராக கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்வில் காத்தான்குடி மற்றும் மட்டக்களப்பு பிரதேசங்களைச் சேர்ந்த தமிழ் மற்றும் முஸ்லிம் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டனர். இன நல்லுறவு ஊடகவியலாளர்களுக்கு இடையிலான புரிந்துணர்வை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்படி இஃப்தார் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.